அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழ்நாடு கண்டடைந்த கிங் மேக்கர் காமராஜரின் வாழ்க்கை வரலாறு. கர்மவீரர், கல்வி கண் திறந்தவர், கரைபடியா கரங்களுக்கு சொந்தக்காரர், பல பிரதமர்களை இந்தியாவிற்கு உருவாக்கி தந்தவர், தமிழகத்தில் பல நலத்திட்டங்களையும் பல அணைகளையும் கட்டி தமிழ்நாட்டை கல்வியிலும் வளர்ச்சியிலும் முன்னோக்கி பயணிக்க வைத்தவர் என பல முகங்களை கொண்ட காமராஜரின் வாழ்க்கை வரலாறு. அக்கால மெட்ராஸ் மாகாணத்தில் மதுரைக்கு தெற்கே நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள விருதுப்பட்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி ஒரு நாடார் சமூக குடும்பத்தில் குமாரசாமிக்கும் சிவகாமி அம்மாளுக்கும் மகனாக பிறந்தவர் காமராஜர். அப்பொழுதைய ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதியாக இருந்தது இந்த விருதுப்பட்டி. பிறந்தவுடன் தங்களது குலதெய்வ பெயரான காமாட்சி என்ற பெயருடன் அழைக்கப்பட்ட காமராஜரின் பெயர் பின்னர் காமராஜ் என மாற்றப்பட்டது. காமராஜரின் பள்ளி பருவம் வரவேற்புக்குரியதாக இருக்கவில்லை. தனது ஐந்து வயதில் அவர் படித்த ஆரம்ப பள்ளி வாத்தியாரிடம் பிரம்படி வாங்கிய அனுபவங்கள் கடுமையானதாக இருந்தது. இதனால் அந்த பள்ளியிலிருந்து முருகையா என்பவர் நடத்தி வந்த இடைநிலை பள்ளியில் காமராஜரை அவரது பெற்றோர்கள் சேர்த்தனர். அங்குதான் தமிழ் மொழியில் எழுதவும் தெளிவாக பேசவும் காமராஜருக்கு வாய்ப்பு கிடைத்தது. அந்த காலத்தில் விருதுப்பட்டியில் இருந்த ஒரே உயர் பள்ளி சத்திரிய வித்யாலயா. நாடார் சமூகத்து பிள்ளைகளுக்கு இலவச கல்வி, பிடி அரிசி வழங்கும் வழக்கத்தை அந்த பள்ளி நிர்வாகம் கொண்டிருந்தது. அந்த பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்திலிருந்து பதினொன்று கல்வியாண்டு வரையிலும் காமராஜர் சேர்ந்து படித்தார். வ உ சிதம்பரனார், சுப்பிரமணியம் சிவா, சுப்பிரமணிய பாரதி போன்ற சுதந்திர போராட்ட வீரர்களின் வந்தே மாதர முழக்கத்தால் கவரப்பட்ட காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி தென்னாப்பிரிக்காவில் இருந்து காந்தி இந்தியாவுக்கு திரும்பிய போது காமராஜரின் சுதந்திரப்பற்று பிரிட்டிஷ் அரசுக்கு எதிராக போராட தூண்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி பஞ்சாப் மாநிலத்தில் அமிர்தசரஸில் ரவுலட் சட்டத்திற்கு எதிராக திரண்ட மக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். இந்த சம்பவம் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தின. இந்த சம்பவம் தனது தீவிர அரசியல் பிரவேசத்திற்கு தூண்டுகோலாக அமைந்தது காமராஜருக்கு. அந்த சம்பவம் தேசத்தின் மூலை முடுக்கெல்லாம் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுக்கு எதிராக போராட்டங்களை தீவிரமாக்கியது. காந்தி வகுத்து தந்த அகிம்சை போராட்டத்தால் இந்தியா முழுவதும் பல இளைஞர்கள் போராடத் தொடங்கினார்கள். அதில் ஒருவராக இருந்தார் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு காங்கிரஸ் இயக்கத்தில் தன்னை அர்ப்பணித்து கொண்டார். காந்தியின் ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கெடுத்த போது காமராஜருக்கு வயது வெறும் பதினெட்டு மட்டுமே. இந்த காலகட்டத்தில்தான் காமராஜரின் தீவிர அரசியல் கவனத்தை திசை திருப்ப அவரை தனது மகள் வழி மூத்த பேத்தி மங்களத்திற்கு திருமணம் செய்து வைக்க சிவகாமி அம்மாள் முடிவெடுத்தார். ஆனால் வாழ்நாள் முழுவதும் திருமணம் செய்து கொள்ளாதவராகவே தனது ஆயுளை கழித்தார் காமராஜர். காந்தியின் முதல் சந்திப்பு. காங்கிரஸ் கட்சியில் காமராஜர் சேர்ந்த இரண்டு ஆண்டுகளில் சுதந்திர இந்தியா இயக்கத்தை முன்னெடுக்கும் முக்கிய நோக்கமாக மதுரை வந்தார் காந்தியடிகள். அப்பொழுது காமராஜர் காந்தியடிகளை சந்திக்கும் வாய்ப்பை பெற்றார். காங்கிரஸ் கட்சியில் ஆரம்ப கால பொறுப்புகளை பெற்ற காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சாத்தூர் தாலுகாவில் ஈ வே ராமசாமி தலைமையில் நடந்த கட்சி கூட்டத்தில் மெட்ராஸ் பிரசிடென்சி காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினராக காமராஜர் தேர்வானார். அந்த மாநாட்டில் துவக்க செயலாளராகவும் காமராஜர் இருந்தார். அடுத்த ஆண்டு கள்ளுக்கடை முற்றுகை போராட்டத்தில் காமராஜர் கலந்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சென்னை எழும்பூரில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் நாற்பத்தி மூன்றாவது வருடாந்திர மாநாடு நடந்தது. அங்குதான் முதல் முறையாக ஜவஹர்லால் நேரு, சத்தியமூர்த்தி ஆகியோரை சந்தித்தார் காமராஜர். முதல் சந்திப்பிலேயே நேருவை தனது சொந்த ஊரான விருதுநகரில் ஒரு கட்சி மாநாட்டில் பங்கேற்க சம்மதிக்க வைத்தார் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் சைமன் ஆணையத்திற்கு எதிராக ஆயிரக்கணக்கான காங்கிரஸ் தொண்டர்களை திரட்டி போராடியது காமராஜரினுடைய ஆளுமையை காங்கிரஸ் கட்சியில் அங்கீகரித்தது. மேலும் காமராஜரினுடைய திறமையை நேருவும் கண்டுகொள்ள இது ஒரு வாய்ப்பாக அமைந்தது. உப்பு சத்தியாகிரக போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு காந்தி பிரிட்டிஷ் நிர்வாகத்திற்கு எதிராக உப்பு சத்தியாகிரக திட்டத்தை கொண்டு வந்தார். தமிழ்நாட்டில் அந்த போராட்டத்தை வழிநடத்திய ராஜாஜியுடன் திருச்சி முதல் வேதாரண்யம் வரை தொண்டர்கள் சென்றார்கள். அந்த போராட்டத்தில் தனது ஆதரவாளர்களுடன் பங்கெடுத்த காமராஜர் கைதானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜூன் ஒன்பதாம் தேதி கைதான காமராஜருக்கு இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அவர் அலிபுரம் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். எனினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு நடந்த காந்தி இர்வின் ஒப்பந்தத்தின்படி இவர் மார்ச் பன்னெண்டாம் தேதி விடுவிக்கப்பட்டார். இதுவே காமராஜரின் தனது அரசியல் பொது வாழ்வில் எதிர்கொண்ட முதல் சிறைவாசமாகும். கட்சியில் இவருக்கு கிடைத்த செல்வாக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு சத்தியமூர்த்தி தலைமையில் காங்கிரஸ் கட்சியின் மாகாண கூட்டம் நடந்தபோது ராமநாதபுரத்தின் சார்பில் கட்சியின் காரிய கமிட்டி உறுப்பினராக காமராஜர் தேர்வானார். இதுவே காங்கிரஸ் கட்சியில் அவருக்கு கிடைத்த முதலாவது முக்கியமான அரசியல் பதவி. அந்த காலகட்டத்தில் காந்தி இர்வின் ஒப்பந்தம் வெற்றிகரமாக அமையாததால் லண்டனில் நடந்த இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் அதிருப்தியுடன் காந்தி வெளியேறினார். அப்பொழுது தடை உத்தரவுக்கு எதிராக காமராஜர் செயல்பட்ட போதும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அவரை பிரிட்டிஷ் அரசு கைது செய்து வேலூர் சிறையில் அடைத்தது. பிறகு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி விடுதலை ஆனார். இது காமராஜரினுடைய இரண்டாவது சிறை வாசமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டில் கவர்னர் சர் ஜான் ஆண்டர்சனை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியதாக, அவரை கொல்ல துப்பாக்கிச் சூடு ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும் காமராஜர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. ஆனால் அந்த சம்பவத்தில் அப்ரூவர் ஆனவர் வாக்குமூலத்தின் அடிப்படையில் அந்த நேரத்தில் காமராஜர் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் இருந்தார் என்பதை நிரூபிக்க ஆதாரம் இல்லாததால் அந்த வழக்கிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டார். இதேபோல விருதுநகர் காவல் நிலையத்தை வெடி வைத்து தகர்க்க தனது நண்பர்கள் முத்துசாமி, மாரியப்பாவுடன் சேர்ந்து முயன்றதாக காமராஜர் மீது மற்றும் ஒரு வழக்கை காவல்துறையினர் தொடர்ந்தார்கள். அந்த வழக்கும் அடிப்படை ஆதாரமற்றது என காமராஜரின் வழக்கறிஞரான சார்ஜ் ஜோசப் அவர்கள் நிரூபித்தார்கள். காமராஜரின் வாழ்க்கை வரலாறு தொடரும். நன்றி.